நம்ம Rainbow சேனலில் இன்றைக்கி தேங்காய் லாடு செய்ய போகிறோம். தேங்காய் லாடு அல்ல லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், மூணு ஏலக்காய் மூணு ஏலக்காய் ஜாரில் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். அப்புறம் தேங்காய், இந்த பல்லு பல்லாக எடுத்த தேங்காயை மிக்சியில் போட்டு துருவிக்கணும். ஜீனி, இதுக்கான ஜீனி ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூனோட ஜீனி. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு துருவிக்கிடுவோம். இங்கே வானொலி வச்சுருக்கேன். இதை அடுப்பு மூட்டி விட்டு சிம்மில் வச்சுருவோம். சீக்கிரமாக வேலை முடியும். பாருங்கள், மிக்சியில் துருவியாச்சு. இதை நம்ம வானொலியில் போ போடுறோம். தேங்காயும் ஏலக்காயும் துருவி இருக்குது. ஜீனியவும் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி போடுவோம். தேங்காயை ஜீனியை மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றியாச்சு, பவுடர் ஆயிடுச்சு. இதை நம்ம தீயை நல்லா கூட்டி விட்டு ஜீனியை இதில் ஆட் பண்ணுறோம். இந்த தேங்காயோட சேர்த்து ஆட் பண்ணுறோம்.
சிம்மிலேயே வச்சுக்கிடுவோம், ரொம்ப தீ தேவையில்லை. ஏன்னா பவு ஜீனியும் பவுட்ரு ஆயிடுச்சு, தேங்காயும் துருவியாச்சு. அதனால் இது ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்ப வெரி குயிக்காக ஆன ரெசிபி. வாடை கம்முன்னு வருது, ஏலக்காயும் தேங்காயும் சேர்ந்து வாடை கம்முன்னு வருது. சட்டியில் ஒட்டாமல் நல்லா சுற்றி சுற்றி வரும்போது நம்ம இதை உருண்டை பிடிக்கணும். இது சிம்பிளான coconut laddu லட்டு லட்டுன்னு சொல்லுவாங்க, லாடுன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நிறைய வெரைட்டியாக செய்யலாம். நான் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறப்ப பாருங்கள், இதே coconut laddu எத்தனை மாதிரி போடலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன் நான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். ஆக்சுவலி இந்த தேங்காய் என்னென்னா கோயிலேருந்து வந்த தேங்காய். இதை சட்னி நம்ம அரைக்க மாட்டோம். ஆகையினால நம்ம இந்த மாதிரி லாடு பிடிச்சி குழந்தைகளுக்கு கொடுத்தா அவங்க குழந்தைங்களும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க.
வாடை நல்லா கம்முன்னு வருது. தேங்காயோட தேங்காய் வறுபடுறதும் ஜீனியோட சேர்த்து ஏலக்காயோட சேர்த்து நல்லா ஸ்வீட்டாக நல்லா வாடை வருது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் ஸ்கூலுக்காண்டி ஸ்நாக்ஸ்லேயும் ஒவ்வொரு உருண்டையை கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோதான், முடிஞ்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை இந்த பிளேட்டில் எடுத்துருவோம். எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம உருண்டை பிடிக்கணும். லேசாக ஆறணும். லேசாக ஆறுனா உருண்டை பிடிக்க நல்லாயிருக்கும். ரொம்ப சூடாக இருந்தால் கை சுடும். கையை கவனமாக பார்த்து தொட்டு பார்த்துட்டு அப்புறம் உருண்டை பிடிக்கணும். நம்மளால் முடியுமா, கை சூடு தாங்குமான்ட்டு. இந்த பாருங்கள், நான் கை சூடு தாங்குது எனக்கு. அதனால் நம்ம நான் இதை உருண்டை பிடிக்கிறேன். பாருங்கள், இதுதான் தேங்காய் லாடு, தேங்காய் லட்டு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஆறின பின்னாடி இது அப்படியே பிச்சு பார்த்தா உள்ளே தேன் இருக்கிற மாதிரி இருக்கும். சிறுசு பெருசாக எப்படி வேணாலும் பிடிக்கலாம். சின்னதாக இப்போ சின்னதாக பிடிக்கிறது தான் நல்லது. ஒருத்தவங்களுக்கு ரெண்டு ரெண்டு உருண்டை கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க. பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் பெரிய உருண்டையாக கொடுக்கணும். இது வந்து ஃபெஸ்டிவல் டயத்தில் இது செய்கிறது. துர்கா பூஜை ஃபெஸ்டிவல் டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ரெண்டு ரெண்டு லட்டு கொடுத்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணணும்.
ரொம்ப சூடாக இருந்தாலும் இது உருண்டை பிடிக்க வராது. ஏன்னா உள்ளே கேஸ் இருக்கும். நீங்கள் எவ்வளோ உருட்டுறீங்களோ அது உடஞ்சிக்கிட்டே போகும். அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறப்ப தான் இதை உருண்டை பிடிக்க முடியும். ஹெவி சூடில் உருண்டை பிடிக்க முடியாது. பாருங்க, ம் இந்த மாதிரி வெள்ளையும் ப்ரௌன் கலர்லேயும் பிளாக்லேயும் உருண்டை உருண்டையாக செஞ்சு டிரான்ஸ்பரபிள் பாட்டிலில் போட்டு வச்சுட்டா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். டேபிளில் டைனிங் டேபிள் எடுத்து வச்சுட்டா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். டைனிங் டேபிள் பார்க்க அழகாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சது. இது ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப குயிக்காக ஆகிற ரெசிபி.
பாருங்கள், ஒரு உருண்டை பிச்சு காமிக்கிறேன். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. Thank you.